ஆம்ஸ்ட்ராங் மரணம் முடிந்த அடுத்த நாளே பறந்த ரகசிய உளவுத்துறை அறிக்கை, ஆடிப்போய் arivalayam செய்த காரியம். கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஏழு முப்பது மணியளவில் சென்னை பெரம்பூரில் வசித்து வந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை அடையாளம் தெரியாத நபர்கள் வீட்டிற்கு அருகிலேயே அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இந்த கொலை ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரு மாநிலத்தின் தலைநகரில் பொதுவெளியில் அவரது வீட்டிற்கு அருகிலேயே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துள்ளது என்பது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக மாறியது. மேலும் கொலை செய்தவர்கள் உணவு டெலிவரி செய்த ஊழியர்களை போன்று வந்து என் தம்பியின் அருகில் இருந்த பாலாஜி என்பவரை ஒரு குழிக்குள் தள்ளிவிட்டு தனது தம்பியை சரமாரியாக வெட்டத் தொடங்கினார்கள் என்று ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் வீரமணி பத்திரிகையாளர்கள் மத்தியில் கண்ணீர் மல்க கூறினார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். உத்தரப்பிரதேசத்திலிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு வந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் மாயாவதி ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியை பலப்படுத்துவதற்காக சிறப்பாக பணியாற்றியவர் ஆம்ஸ்ட்ராங் பல ஏழைகளுக்கு இலவசமாகவே வழக்குகளை வாதாடி இருக்கிறார் என்று கூறினார். ஆம்ஸ்ட்ராங் கொடூரமாக கொலை செய்யப்பட்டது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது என்றும் இந்த வழக்கில் இதுவரை கூலிக்காக கொலை செய்தவர்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று திமுகவை மாயாவதி கடுமையாக சாடியிருந்தார். முன்னதாக இரண்டாயிரத்து பதினைந்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தின் பின்னணியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்தில் ஆற்காடு சுரேஷ் கொலை நடைபெற்றது. அந்த கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் தொடர்பு உள்ளதாக ஆற்காடு சுரேஷின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் சந்தேகித்து சமயம் பார்த்து வந்ததாகவும் ஆற்காடு சுரேஷின் குடும்பத்தினர்கள் மூலமாகத்தான் இந்த கொலை நடந்திருக்க வாய்ப்புள்ளது என்றும் காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தில் நடந்த ஒரு கொலைக்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் இருந்து பழிவாங்கும் படலம் தொடர்ந்து வருகிறது. இந்த பழிவாங்கும் படலம் சரியாக எப்படி திமுக ஆட்சியில் தொடர ஆரம்பித்தது? ஆகவே ரவுடிகளின் அராஜகம் திமுக ஆட்சியில் சகஜம் என்பது இதன் மூலமே புலப்படுகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் தங்களது கண்டனத்தை பதிவிட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் திருமாவளவன் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தனது எதிர்ப்பை திமுகவிற்கு மறைமுகமாக முன்வைக்க தமிழ் சினிமாவின் இயக்குனரான ப ரஞ்சித் மூலமும் தலித் மக்கள் மற்றும் தலித் தலைவர்களுக்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு இந்த திமுக அரசு எப்போது தீர்வு காண போகிறது, அதுவும் தமிழகத்தில் தலைநகரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என கேள்விகளை முன்வைத்துள்ளார் என்று அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.
இந்த நிலையில் சென்னை மாநகரின் புதிய காவல் ஆணையராக அருண் ஐ பி எஸ் பொறுப்பேற்றிருக்கிறார். ஏற்கனவே தமிழகம் முழுவதும் தொடர்ந்து வன்முறைகள் வெடிக்க சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளும் சர்வசாதாரணமாக நடைபெற்று வருகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு என்பது மிகவும் சீர்கெட்டிருப்பதாக மக்கள் மத்தியில் திமுக ஆட்சியின் மீதான அதிருப்தி மேலும் மேலும் அதிகரித்து வருவதால் தன் கையில் சட்டம் ஒழுங்கு மற்றும் காவல்துறையை அதிகாரத்தை கொண்டிருக்கும் முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என தொடர்ந்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதனால் சென்னையில் நடந்த இந்த சம்பவத்திற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும் வகையில் புதிய காவல் ஆணையரை அறிவாலய தலைமை நியமித்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கில் திமுக நிர்வாகியும் திமுகவில் தற்போது முக்கிய பொறுப்பில் உள்ள முன்னாள் அமைச்சர் நாசரின் ஆதரவாளர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.